இந்தப்பா, சோப்பா
ஏய், எதுல சொல்ற?
நான் சைக்கிள் அடிக்குதாயப்பா.
என்ன அடிக்கிறேன்?
பேக்
பேக் என்றால்
நான் ஆண் பேக்கா சொல்லிக்கிறேன்.
பிறகு
ஏய், உம்மள பேக் சோப்பா.
ஆனாச்சி இது இல்லாம சூப்பர்னு சொல்லுவாங்க.
ஏன்
உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
நேத்துக்கா
பெண்களை பார்த்தா இது இல்ல சூப்பர்னு சொல்லவே கூடாது.
நானும் சொல்றேன், சத்தியமா சொல்லக்கூடாது.
அது மிகப்பெரிய தவறான வார்த்தை.
சத்தியமா தவறான வார்த்தை.
ஆமா,
ஆனா அதுக்கு உம்மள அது தென்னா குணாக்கு அடிக்காத போகணும்.
எந்த ஒரு பொருளையும் சரியான நோக்கத்தில் பார்த்தா அது சரியாக தெரியும். நீ தவறான நோக்கத்தில் பார்த்தா அது உனக்கு தவறாக தான் தெரியும்.
ஏய், நான் நல்லா தான் பார்த்தேன்.
நானும் நல்லா தான் நடந்து போனேன்.
அது சைக்கிள் அடிக்கும் போது தானா போனா
எங்க?
என்ன
ஆமா, நீங்க யாரு?
யாரு கேட்டுங்க?
உங்களை தான் கேட்கிறேன், வேற யாரை கேட்கிறேன்?
இப்ப என்னையா கேட்ட? இப்ப இவ்வளவு நேரம் என்னையா கேக்குறேன்?
ஏய், உன்னதானே கேட்டேன்னு சொல்றேன்.
நான் ஒரு கருத்த முகம் முடியும். ஒரு வாரம் பொறுத்து பயப்படுறாள் ஐயா.
நீங்க தான் கருத்த முகமுடியா?
ஆமா,
கருத்த முகமுடிய பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், இதுவரையில பார்த்ததே இல்ல. இப்போதான் முதல் முறையாக பார்க்கிறேன். ஆமா, எங்க எதற்கா வந்தீங்க? என்ன எதற்கா வழி மறுக்கிறீங்க?
தண்ணி குடி வேண்டாம்.
குடிச்சிட்டீங்களா?
சத்தியமா குடிக்கல.
எதற்காக?
அது உள்ளதான் வம்பு வந்து
வம்பு வந்துருச்சா? என்ன வம்பு?
அது உள்ள பார்த்துட்டேன்.
என்னத்த பார்த்தீங்க?
எல்லாம் ஒண்ணுதான்.
என்னையா
உன்னை பார்த்த மாதிரியா அப்படியே அப்படியே ஆ ஆ ஆ ஆ.
பார்த்த உடனேயே நீங்க டியூஷன் ஏதாவது எடுக்கிறீங்களா?
நான் நீங்க ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ரெண்டு ஒண்ணு மூணு சொல்லிங்கிறான்.
நீங்க தானே ஆ ஊ ஆ சொல்றீங்க.
ஏய், உன்னை பார்த்து நான் அப்படியே தாங்க தூக்கி போட்டேன்.
தாகம் தீர்ந்து போச்சா?
என்ன கேட்டுக்கிறிய?
ஆமா,
யார் நீ? எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன் பெயர் என்ன?
நானா திருப்பதி நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள். என்னுடைய பேர் கலையரசிங்க.
உன் அம்மால அடிக்கிறாள் அடிக்கிறாள். ஆராட்டு ஆராட்டு ஆராட்டு.
அப்படி இல்லைங்க, கலையரசி. கலையரசி.
வச்சிடறேன் வச்சிடறேன்.
என்னத்த வைக்கிறீங்க?
இப்ப நீ என்ன சொன்ன?
பெயரை சொன்னேன்.
அப்ப நான் மட்டும் என்ன சொன்னேன்?
தெரியலையே, பெயரை சொன்னேன்.
நீ என்ன சொன்ன? நான் என்ன சொன்னேன்?
புரியலங்க.
நீ என்ன சொன்ன?
நீங்க
ஏய், உன் நான் கடிக்கு வர மூக்கு மல்லிய கூட்டு என்ன கடிக்கு வர என்ன
என் தாய் தந்தை எனக்கு எவ்வளவு அழகாக கலையரசி என்று பெயர் வச்சிருக்காங்க. அழகா சேர்த்து வச்சு சொல்லாத, தனித்தனியா மொட்டையா சொல்றேன்.
சேச்சா உம்மால வச்சிடறேன் வச்சிடறேன்.
சேர்த்து வச்சு சொல்ல சொன்னேன். என்னத்த நான் சொன்னது பெயர நீ மொட்டையா வச்சிர வச்சிர சொன்ன எனக்கு ஒன்றுமே புரியல.
இப்ப நீ என்ன சொன்ன? அப்ப நான் மட்டும் என்ன சொல்லிங்கிறேன்? மொட்டையாவா சொன்னா?
ஆமா
இனிமே நான் உங்க அம்மால பட்டியா சொல்றேன், சொல்லிடுறேன்.
செல்ல தெரியுமா? என் பெயரை கலையரசி என்று மட்டும் சொல்லு.
அப்படியா?
ஆமா.
ஹாய் கலா.
ஏய் அப்படி அல்ல, கலையரசி.
ஆ ஆ அது லேட்டு. உங்க மேல நம்மளது தான் short.
ஆமா, short இண்டல் என்னங்க
இன்னும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும்.
எனக்கு தெரியாது.
ஹாய், இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும்.
எனக்கு தான் தெரியாதுன்னு சொல்றேன். இல்ல என்ன
ஆச்சரி போகும்போது தெரியும். அதான் தெரியும் அப்பதான்.
அதுதான் தெரியல என்று சொல்றேன்.
ஹாய் கலா, வா அம்மா வா.
ஏய் எங்க எங்க வர சொல்றேன்? ஐயா எனக்கு திருடுதுன்னா என்ன தெரியாதுங்க.
எனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
அதனால தான் நாங்கள் லோன் போட்டுங்கிறேன்.
எதற்காக நான் பண்றேன் தீனா?
எல்லாம் தெரியும் தான். ஆ சொல்லித்தரேன்.
தெரியல. நீங்களா?
ஆ
நீங்க சொன்னீங்கன்னா தர தேவையில்ல.
அப்படின்னா நீ தெரிஞ்சுக்கா.
நீங்க வழியை விட்டாலே போதும், நான் வீட்டுக்கு போகணும்.
சோபராங்கிற சத்தியமா தான் சோபராங்கிற.
நானா? நான் உன்னை கேட்கவே இல்லையே. நான் உன்னை கேட்கவே இல்லை என்று சொன்னேன்.
சரி சரி, விடு விடு.
என்ன விடு?
என்ன கடாச்சு போடலாம்.
என்ன திராவது கிடக்க போறீங்க?
தெரியல என்னம்மா?
தெரியல, புரியல, சத்தியமா தெரியல.
சத்தியமா? ஐயோ
அம்மா என்ன என்னத்தை வச்சீங்க?
ஹாய், நான் வச்சான் இல்ல சத்தியமா சொல்லு, நான் வச்சான் உன் மேல கைய கையா அப்புறம் ஏன் நீ கத்துற?
என்னத்தை வச்சீங்க? இல்ல உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாதா? இதெல்லாம்
கலையரசின்னு சொல்லு.
ரொம்ப முக்கியம். அது
சரி, என்ன பயப்படல?
நீ பயப்படாத. நானு எப்படின்னா பக்குவமா லகுவா என்ன பார்.
நீங்க எப்படின்னா பக்குவமா லகுவா?
உன் மேல
எனக்கு தெரியல, தெரியாது, தெரியல, புரியல, சத்தியமாக தெரியல, தெரியல.
தெரியல உண்மையாவா சொன்னம்மா தெரியல. ஐயோ
ஏய்
நான் லோல் பண்ணுங்கிறேன். நான் நான் கபடி ஆடிங்கிறேன்.
இல்ல
சொல்லி சொல்லி போய் அவரை கவ போறேன். அவர் அதான்
யார இல்ல, ஒரு உறங்கிக் கொண்டிருக்கார்.
அவர் உறங்கல, அவர் பாத்துங்கிறார்.
அவர்கிட்ட எதற்காக நீ போற?
என்னதுக்கா
நீ அவர்கிட்ட எதற்காக போற என்று கேட்டேன்.
நான் இங்க லோல் பண்றேன், நீ ஏன்டி அங்க போற?
ஏய், நான் வீட்டுக்கு போனதுக்கு நேரமாகுது.
எனக்கு நீ வேணா போடி, மூக்கு மல்லியா குத்து போடுவேன்.
ஏ என்ன வீட்டுக்கு போக சொன்னீங்க?
நான் என்ன சொன்ன உனக்கு? எனக்கு வேணா போடின்னு தான் சொன்னேன்.
ஆமா, என்ன பண்ணணும்?
ஒரு பயப்படுற என்ன பண்ண? ஏம்மா ஆள் பார்த்தா வாட்டமாக்கறான், நம்மளை குட்டி அமீர் பண்ணாட்டுங்குது, நம்மளை வேணான்னு சொல்லிட்டான், இதுதான் சரியான நேரம் அப்படின்னு பயப்படுற என்ன பண்ணும்?
ஐயோ, நேரா என்ன பண்ணணும்?
என்ன பாருறியா, நம்மளை ஒரே மரக்கடிக்கணும்.
பார்க்கடிக்கணுமா?
ஆமா, ஆனா நீ எப்படி போற?
எப்படி போறே?
ஒரு பயப்படுற எப்படி போற?
எப்படி போறேன்?
சும்மா போக கேருனா
இதுக்கு பெயர் தான் அண்ணன் நடை என்பார்கள்.
என்ன நட?
அண்ணன் நடை.
இது அண்ணன் நட கிடையாது, உங்க அம்மால தோத்தாட்டு.
ஏய், பெண்களாக பிறந்தால் அடக்க ஒடுக்க ஒழுக்கத்தோட வாழணுங்க. அடக்க ஒடுக்கும்.
ஏம்மா இது பேரா?
ஆ
இது அடகு உடகுன்னு சொல்லாத, இது அடகு உடகுன்னு சொன்ன வச்சுக்கோ, இப்ப காசு தான் அடிச்சுங்குது.
சொன்ன ஆமா.
உங்க அம்மால இறங்கி விளாசி அடிச்சு போடும்.
இல்ல இல்ல, வாய்ப்பு இல்ல, வராது, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லையா? எனக்கு வாய்ப்பு இருக்குது, எனக்கு நீ தான் வேணும்.
ஏ, உனக்கு என்னதான் வேண்டும்? நீ எனக்கு தேவையே கிடையாது.
இப்ப நான் என்ன கொடுக்குறேன், நீ வேணா நீங்கிறேன்.
நான் சொன்னது உண்மை.
நான் மட்டும் என்ன சொன்னேன்?
நான் தேவை கிடையாதுன்னு சொல்றது உண்மை.
நான் போனேன் நீங்கிறேன்.
நீ எதை எனக்கு தரவும் தேவையில்லை, நான் வாங்கவும் தேவையில்லை.
ஆ
முதல்ல எனக்கு வழியை விடு.
சூப்பரா பேசுறேன்.
நானா நான் உன்னை கேட்கவே இல்லை.
ஆமா,
நீ மீண்டும் மீண்டும் சொல்லவே சொல்லாத.
என்னதா?
சூப்பர்ன்ற வார்த்தையே சொல்லாத, சொல்லாத.
சரி சொல்ல, சரி கொடு, நீ கொடுத்துட்டு போ.
என்ன கொடுக்கட்டும்? என்ன ஒரு ரூபாய் வேண்டுமா?
போ. நான் ஒரு ரூபாய்க்கா லோன் பண்ணுங்கிறேன்.
நீங்க தானே குடு குடுன்னு சொல்றீங்க.
டேய், இப்போ உங்க அம்மால நான் ஒரு ரூபாய்க்கா லோன் பண்ணுங்கிறேன்.
பிறகு
கிட்டவா கிட்டவா சொல்லி கொடுப்பான்.
ஆமா, இப்போது என்ன பண்ணீங்க
அட பாய்ங்கோ, இது கூடவா தெரியல?
தெரியலையே.
உம்மாடி உங்க அம்மா உம்மாடியா
ஏய், இன்னொரு முறை உம்மா கிம்மா கேட்டு உனக்கு கொழு கட்ட மாதிரி வீங்கிடும்.
என் கை வச்சுக்கிறல்லவா
ஏய், அது இல்ல உனக்கு தேவையில்லாதது.
கராத்தா காட்டுறாயா எனக்கு?
நான் உன்னை அடிப்பேன்னு சொன்னேன்.
நான் வச்சுக்கிறேன்.
அச்சச்ச கையால் அடிக்க மாட்டேன், உன்னை கோலாலே அடிப்பேன்.